பேர் முக்கியம். பேருக்காக தான் காலங்காலமா யுத்தங்கள் நடக்குது.
சொர்க்கத்துக்கு போயிருக்க bro. Welcome to Alone Traveler Family.
Welcome to Alone Travel Family.
இன்னைக்கு நம்ம காலையிலேயே குளிச்சு எந்திரிச்சு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மா கோயம்புத்தூர்ல மதுக்கரை பக்கத்துல இருக்க தர்மலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இதான் கோயில். மேலே நல்ல செம கிளைமேட்டுங்க. மிஸ்ட்டு நல்லா பாதி மலைக்கு மேலே மிஸ்ட்டு கவர் ஆயிருக்கு. மலையோட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் வெளில தெரியுது. இன்னும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே இருக்குது. ஃபுல்லாக மிஸ்ட்டு கவர் ஆயிருச்சு. ஓகேங்களா? நம்ம அடுத்து போக போக கண்டினியூ பண்ணுறேன், வாங்க.
ஹாய்.
நீ பத்து கிலோமீட்டர் நடக்க போற, நாற்பது.
சரி சரி.
தேங்காய், பூ, பழம்
நிறைய பேர் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
போய் அர்ச்சனைக்கு ஒரு அர்ச்சனைக்கு ஆ ஒரு செட் அப்படியே, ஒரு செட் அப்படியே கொடு.
அர்ச்சனைக்கா?
ஒரு செட்டு கொடுத்துருங்க போதும்.
இன்னைக்கு யாரும் யாரையும் பிரிச்சு பார்க்கறதில்ல. அதனால ஒரு செட்டு தான், ஒரே செட்டு தான் எல்லாரும்.
எல்லாத்துக்குமே.
ஆமா, எல்லாத்தையும் யாரையும் பிரிச்சு பார்க்க கூடாது.
துளசி மாலை அது எவ்வளோன்னு கேளு.
கிசாவதி, அது எவ்வளோன்னு கேளு.
எதையா போட்டு விட்டேன்.
நூறு ரூபாய். எந்த ஊருன்னு போட்டியா?
எல்லாம் மென்ஷன் பண்ணி அடிச்சிட்டேன்.
எங்க போட்டிருக்க?
என்னடா இது என்ன போற?
இந்த கோயில்கிட்ட எடுத்தோம்ல, அதை போகிறோம். இருடா, நீங்க இது பண்ணுறா போன கேமரா.
ரோட்ல எடுத்துட்டு
ஏழை ஏழை கடையில முதல்ல வாங்குறாங்க.
நச நசன்னு இருக்கீங்களா?
அப்புறம் அவங்க சொல்லிடுவாங்க, தம்பி வாங்கும்போது வாங்க தம்பி, போய் பேசிட்டு வாங்கன்னுவாங்க.
ஆமா
துளசி மாலை எவ்வளோக்கா?
தோசை மாவா?
தோசை மாவு இல்லடா, துளசி மாலை.
தோசை மாலைடா, துளசி மாலை.
துளசி மாவா? என்னடா திடீர்னு தோசை மாவு கேட்கறானே.
எனக்கு தோசை மாவு தான் கேட்டுச்சு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
தோசை மாவு மதியம் சாப்பாட்டுக்கு வந்து இங்கே உட்காந்து கீழே சுட்டு தின்னுட்டு போகலாம்.
இங்க பூரா புட்டு தான்.
இல்லை ஃப்ரிட்ஜெலாம் ஃப்ரிட்ஜை பார்த்துட்டு தோசை மாவு வைக்கிறேன்னு நினச்சிட்டான் நாட்டுக்கு.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
தப்பு கணத்துல போட்டுக்கடா. ஆ ஆ இல்ல இவன் கணத்துல இவன் போட்டுக்க சொன்னா வேற எதுவும் இல்ல.
இவன் கணத்துல
அந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மான் என ஏப்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏப்பாய், மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவனே.
விலகு விலகு விலகு, குப்புற விழுந்துரும்.
ஏப்பா சாமி
செம்மையா இருக்கு மச்சான், சூப்பரா இருக்கு.
ஓம் நம சிவாயா,
பனிமுட்
ஓம் நமச்சிவாயா,
ஓம் நம சிவாயா.
இதுல ஏறுறதுக்கு நூறு பேர் வருவோம்.
ஓம் நமச்சிவாயா.
வெள்ளியங்கிரி மட்டும் தான் ஒருத்தர் வரும்.
சம்பளோட சித்திட்ட சித்திட்ட தலகண்ட.
சம்பரபர சிப்பிப்பர சித்தித்தர அந்த அந்தரஹர உத்த.
யாருவன் யாருவன் யாருவன்?
ஓ இவரா? ஆமா.
இது நல்லா இருக்கு. இது இதாவே
தொள்ளாயிரம் படிக்கட்டு,
இது எல்லாமே படிக்கட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிளாட்டாவே போகுது.
எக்கோ அடிக்குது பாரு.
அது செங்குத்து.
Hello hello hello.
இப்போ பயங்கரமா அடிக்குது.
Hello hello hello.
Hello, mic testing one two three four.
hello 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 நீ
One two three one two three one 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 one.
சூப்பரா இருக்குடா.
என்னடா ராசி, நல்ல ராசி,
கேமரா இருக்குது.
நல்லா இருக்கு.
நல்லா எக்கோ அடிக்குது பாரு. Hello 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 hello. நீங்கள் நீங்கள் நீங்கள்
நல்லா இருக்கா பாக்குறதுக்கு? நல்லா இருக்கு.
ஆமாங்க.
என்னாச்சு? சரி போயிட்டு விழுந்துட்டான்.
காலு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஏடா இங்கிருந்து பிளாட்டை பொந்து மேலே செங்குத்தடா ஏறுது. நிந்தா லிஜ்ஜு கோணி இப்படி செங்குத்த ஏறுற மாதிரி இருக்கு.
டீ ஹார்ட் வாங்கிக்கலாமா?
படியா கீழே வரும், கீழே வரும்.
இது ஈஸியாக இருக்கு, இது பிரச்சனை இல்லை. செம்மையா இருக்குது.
படி கடா படிய கடா.
செம்மையா இருக்குல்ல.
அது ஆப்ரேட் கிடையாதுடா. சரி செட் பண்ணிட்டு
ரீஸ்டார்ட் பண்ணிட்டு ரீஸ்டார்ட் பண்ணிட்டு ஏன் இங்க கவனி வருது, இழுத்துருச்சு.
செம்மையா இருக்குடா. இல்லை
ரீசா இல்லடா,
இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
டேய் பாத்து
இந்த இந்த சேட்டை வேலை தான் பார்க்காதீங்களான்றது.
காலையில முதல் பால் கண்டுபிடிச்சு
நீ கண்ணுடி மாதிரி தானே இருக்க.
என்னடா சாமி, அதுக்கப்புறம் ஏற முடியலடா. என்ன மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள
இன்னொருத்தரங்க இது போய் நல்லா இருக்கு.
சாரிங்கண்ணா.
போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும்.
எது நல்லா இருக்கு?
செவா மச்சான், ஏய், வாடா.
கோபுரம் நல்லா இருக்கா?
ஓ நல்லா இருக்கு. கிளவுட் நல்லா இருக்கு பாரு.
கிரவுட் நல்லா இருக்கா?
செல்ஃபி அடிக்கிறோம்.
என்னையா இங்க
வா, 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 வா. கேமரா ஆன் பண்ற, எதுக்குடா கொண்டு வந்த?
Water chewing வண்ட போய் போன
ALONE TRAVEL FAMILY. ஏய் ஏச்சி
வண்டை சுருண்டுச்சு பாரு அந்த வண்டு.
அது ஒண்ணும் பண்ணாதுடா.
என்னண்ணே சிரிக்கிறாரு?
அவர் சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
நீயும் சிரிச்சு வை.
சிரிச்சிருவான்.
டிங் எங்கடா வாங்கடா வாடா.
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.